அபிநய சரஸ்வதி, கன்னடத்து பைங்கிளி என்றெல்லாம் பட்ட பெயருடன் வலம் வந்த பி. sarojadevi இன்று காலமானார். அவருக்கு வயது 87. sarojadeviயின் இயற்பெயர் ராதாதேவி. இவர் பெங்களூரில் பிறந்தார். இவருடைய தந்தை பைரப்பா காவல்துறையில் பணிபுரிந்தவர். தாயார் ருத்ரம்மா. sarojadevi இவர்களின் நான்காவது மகளாக பிறந்தார். இவருக்கு சரஸ்வதி தேவி, பாமாதேவி, சீதாதேவி என்று மூன்று அக்காள்களும் வசந்தாதேவி என்ற ஒரு தங்கையும் உள்ளனர். sarojadevi 1967ஆம் ஆண்டு மார்ச் மாதம் பாரத் எலக்ட்ரானிக் பொறியியலாளரான ஸ்ரீ ஹர்ஷாவுடன் திருமண வாழ்க்கையை மேற்கொண்டார். அவர்களது திருமண வாழ்க்கையில் 1986 வரை நீடித்தது. அவர் கணவர் திடீர் மாரடைப்பு காரணமாக 1986இல் மறைந்தார். இவர்களுக்கு கௌதம ராமச்சந்திரன், இந்திரா ஆகிய இரு பிள்ளைகள் உள்ளனர். இவர்களுடன் தனது அக்கா சீதாதேவியின் மகளான புவனேஸ்வரி என்பவரையும் தத்தெடுத்து வளர்த்து வந்தார். புவனேஸ்வரி இளம் வயதில் இறந்துவிடவே அவரது நினைவாக புவனேஷ் விருது என்கிற பெயரில் இலக்கியத்திற்கான விருது ஒன்றினை நிறுவி வழங்கி வந்துள்ளார். sarojadeviயின் தந்தை பைரப்பா இவரை நடனம் கற்றுக்கொள்ளவும் நடிப்பை ஒரு தொழிலாக எடுத்துக்கொள்ளவும் ஊக்குவித்தார். sarojadevi இளம் வயதிலிருந்தே தனது தந்தையுடன் அடிக்கடி திரைப்பட நிலையங்களுக்கு சென்று வந்திருந்தார். ராதாதேவி என்ற பெயரை திரையுலகிற்காக sarojadevi என்று மாற்றிக்கொண்டு ஹொன்னப்ப பாகவதர் என்பவர் தயாரித்த மகாகவி காளிதாஸ் என்ற கன்னட படத்தில் 1955இல் கதாநாயகியாக அறிமுகமானார். முதல் படமே அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. அந்த படத்திற்கு தேசிய விருதும் கிடைத்தது. கன்னட படத்தில் கதாநாயகியாக அறிமுகமாகி புகழ்பெற்ற sarojadevi தமிழ்நாட்டில் எம்ஜிஆரின் naadodi mannan என்ற படத்தில் 1958ஆம் ஆண்டு அறிமுகமானார். இப்படம் இவருக்கு மிகப்பெரிய புகழை தேடித்தந்தது. இதற்கு பிறகு ஸ்ரீதர் இயக்கிய கல்யாண பரிசு என்ற படம் 1959ஆம் ஆண்டு வெளியானது. அது இவரை உச்சநிலை நடிகையாக மாற்றியது. sarojadevi எம்ஜிஆருடன் 26 படங்களிலும் சிவாஜி கணேசனுடன் 22 படங்களிலும் நடித்துள்ளார். Gemini Ganesan, SSR Muthuraman, AVM Rajan, Ravichandran போன்றோரோடும் நடித்துள்ளார். 1965க்கு பிறகு tamil திரையுலகில் KR Vijaya, Jayalalithaa ஆகியோரின் வருகைக்கு பிறகு இவருக்கான திரைப்பட வாய்ப்புகள் வெகுவாக குறைந்தன. திருமணத்திற்கு பிறகு கணவரின் அனுமதியுடன் மீண்டும் நடிக்கத் தொடங்கினாலும் அவரால் பழைய இடத்தை பெற முடியவில்லை என்பதே உண்மை. ஹிந்தி, தெலுங்கு, கன்னட மொழி படங்களில் நடித்தவர். பெண் என்றால் பெண் என்ற படம் இவரது 100வது படமாகும். ஜெய்சங்கருடன் கே. சங்கர் இயக்கத்தில் சாட்டையடி என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஆனால் அந்த நேரத்தில் sarojadeviக்கு குழந்தை பிறந்து விட்டதால் அந்த படம் வெளியாகவில்லை. sarojadevi தமிழில் 66 படங்களில் நடித்துள்ளார். tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி போன்ற மற்ற மொழிகளும் சேர்த்து சுமார் 200 படங்களில் நடித்துள்ளார். தமிழில் அவர் நடித்த படங்களின் பட்டியல் வருமாறு: naadodi mannan, திருமணம், தங்கமில ரகசியம், மனமுள்ள மருதாரம், சபாஷ் மீனா, பிரசிடென்ட் பஞ்சாட்சரம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, பார்த்திபன் கனவு, இருவர் உள்ளம், என் தம்பி, அஞ்சல் பெட்டி 520, அருணோதயம், அரச கட்டளை, அன்பளிப்பு, anbe vaa, ஆசைமுகம், aadhavan, ஆலயமணி, இரும்புத்திரை, எங்கள் வீட்டு பிள்ளை, என் கடமை, ஒன்ஸ் மோர், ஓடும் நதி, கண்மலர், கல்யாண பரிசு, கல்யாணியின் கணவன், கலங்கரை விளக்கம், குடும்பத் தலைவன், குலமகள் ராதை, குலவிளக்கு, கைராசி, சபாஷ் மீனா, சிநேகிதி, செங்கோட்டை சிங்கம், தங்கமலர், தர்மம் தலை காக்கும், தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனியன், தாலி பாக்கியம், திருடாதே, தெய்வத்தாய், நாடோடி, நான் ஆணையிட்டால், நீதிக்கு பின் பாசம், படகோட்டி, பணக்கார குடும்பம், பணத்தோட்டம், பணமா பாசமா, பறக்கும் பாவை, பனித்திரை, பாகப்பிரிவினை, பாசம், பார்த்தால் பசி தீரும், பாலும் பழமும், புதிய பறவை, பெரிய இடத்து பெண், பெற்றால்தான் பிள்ளையா, மாடப்புறா, யானைப்பாகன், வளர்பிறை, வாழ்க்கை வாழ்வதற்கே, வாழ வைத்த தெய்வம், விடிவெள்ளி, தேனும் பாலும், பாரம்பரியம், செல்வம் ஆகியனவாகும். இதில் 2009ஆம் ஆண்டு சூர்யா கதாநாயகன் நடித்த aadhavan என்ற திரைப்படம்தான் தமிழில் இவர் நடித்த கடைசி படமாகும். 2008ஆம் ஆண்டு வாழ்நாள் சாதனையாளர்களுக்கான இந்திய அரசின் தேசிய விருது பெற்றுள்ளார். 1992ஆம் ஆண்டு பத்மபூஷன் விருதும், 1969இல் பத்மஸ்ரீ விருதும் பெற்றுள்ளார். 2009ஆம் ஆண்டு ஆந்திர மாநில அரசின் NTR தேசிய விருது, கர்நாடக அரசின் ராஜகுமார் தேசிய விருது, 2009இல் நாட்டிய கலாதர் tamil சினிமா விருது, 2007 NTR விருது, 2007இல் ரோட்டரி சிவாஜி விருது, 2006 பெங்களூர் பல்கலைக்கழகம் சார்பில் கௌரவ டாக்டர் பட்டம், 2003இல் தினகரன் சாதனையாளர் விருது, 2001இல் ஆந்திர அரசின் NTR தேசிய விருது, 1997இல் எம்ஜிஆர் விருது, 1997இல் சாதனையாளர் விருது சினிமா எக்ஸ்பிரஸ் வழங்கியது. 1997இல் அனைத்து சுற்றுக்குமான சாதகமானவர் பிலிம்பேர் விருது, 1989இல் கர்நாடக அரசின் ராஜோத்சவ விருது, 1980இல் கர்நாடக அரசின் அபிநண்ட காஞ்சனமாலா விருது, 1965இல் சிறப்பு பெயராக அபிநய சரஸ்வதி என்ற பட்டத்தை கர்நாடக அரசு வழங்கியது. இத்தகைய சிறப்பு பெற்ற sarojadevi மூச்சு திணறல் காரணமாக பெங்களூரில் கொலம்பியா ஏசியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று தனது 87வது வகையில் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்தார். அவர் மறைந்தாலும் திரைப்படங்களின் மூலம் வாழ்ந்து கொண்டிருப்பார்.